ஒரு ஸ்தாபனம் இல்லாவிட்டால் ஒரு குடும்பம், இல்லாவிட்டால் ஒரு மனிதன் வாழ்க்கையில மேலே வர வேண்டும் என்றால் பணமா, டிகிரியா, அவனுடைய பொசிஷனா, இல்லாவிட்டால் அவனுடைய கேரக்டரா? எது முக்கியம் சொல்ல முடியுமா? எது முக்கியம்? தைரியம் சொல்லுங்க. குணம் தானே முக்கியம். அமைதியா இருக்கிறீங்களே, கேரக்டர் தானே முக்கியம். யாரெல்லாம் என்னோட ஒப்புக்கொள்ள முடியும்? கேரக்டர் தான் முக்கியம். கேரக்டர் ரொம்ப சந்தோஷம். பணம் முக்கியம் இல்லை ஐயா. உலகத்தில் அப்படி முக்கியம் பணம். உலகத்தில் நமக்கு பணம் முக்கியம். பணம் தான், பணம் தான் பணம்னு வாய் திறந்து சொல்லி நம்ம தமிழ் மக்களை சொல்லிட்டாங்க. பணம் தான். மனுஷன் பணத்துக்காக எதுவும் செய்வான். ஆனா பணம் பைபிள்ல சொல்லப்படலை. பைபிள் வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. பைபிள் வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. பைபிள் வந்து ஒருத்தன் பிரதம மந்திரி இருக்கானா முதல் மந்திரி இருக்கானா முக்கியத்துவம் கொடுக்கல. பைபிள் முக்கியத்துவம் கொடுப்பது கேரக்டர், இருதயம். இருதயம் எல்லாவற்றை காட்டிலும் இருதயமே மகா பொல்லாததாக இருக்கின்றது. அதை படம் பிடித்து காட்டுவதற்கு ஒரு எந்திரம் இருக்கும் என்றால் யாரும் அந்த பக்கமே போக மாட்டாங்க. எக்ஸ்ரே எடுக்க போவாங்க. ஆனா அவங்களுடைய கேரக்டரை படம் எடுக்கிறதுக்கு ஒரு கருவி வந்தா யாராவது போவாங்களா? இருதயம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை மாற்றுவதுதான் வேதம். அதை மாற்ற செய்வதுதான் இயேசு கிறிஸ்து. அதை மாற்ற ஏவுவதுதான் பரிசுத்த ஆவியானவர். அதை மாற்ற வேண்டும், எல்லாருக்கும் வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினவர் தான் பிதா. ஆகினாலே நாம் இந்த காரியங்களிலே தெளிவாக இருந்தால், இவர் சொல்றதை பாருங்களேன், 10வது அதிகாரம், நீங்களும் முடிஞ்சால் என்னோட சேர்ந்து வாசித்து வாருங்கள். சகோதரரே, இஸ்ரவேலர் இந்தியர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமா இருக்கிறது. தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்கிறேன். கடவுளை பற்றி யாரு தான் வைராக்கியம் இல்லை? எல்லாரும் கடவுள் தான் வரிந்து கட்டி தான் நிற்கிறாங்க. எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதி அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியினால் தேவ நீதி கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ஒரு தத்துவத்தை, இந்த ஒரு பிரின்சிபிளை தேவன் கிருபையாக மனிதனுக்கு கொடுத்த இந்த ஒரு கிருபையை நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க, நான் புரிஞ்சிருக்கிறேன். எத்தனை பேர் புரிஞ்சிருக்கிறாங்க மதுரையில்? எத்தனை பேர் புரிஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டில்? எத்தனை பேர் புரிஞ்சிருக்காங்க நம்முடைய நாட்டில்? இந்த உலகத்தில் எத்தனை பேர் புரிஞ்சிருக்காங்க? அப்படியே புரிந்து கொண்டிருந்த ஆட்கள் உண்மையிலேயே இதை ஒப்புக்கொள்வார்கள். கிறிஸ்து நலவசனம் மிக முக்கியமானது, எல்லாவற்றிற்கும் முடிவாக இருக்கிறார். Christ is the answer.
Christ is the answer. கிறிஸ்து தான் பதில். எல்லாவற்றுக்கும் முடிவாக இருக்கிறார். அவர்தான் எல்லாவற்றுக்கும் பதிலாக இருக்கிறார். வசனம் 2, ரொம்ப பக்தியா இருக்காங்க, நல்லது, ஆனால் செல்லாத காசு. ரொம்ப வைராக்கியமா இருக்காங்க, நல்லது, ஆனால் காரியத்துக்கு உதவாதது. ஆனால் அது ரெண்டும் அவர்களுக்கு இருக்கிறது. அது ரெண்டும் அவர்களுக்கு டிக் பண்ணிடலாம். ஆனா என்னது இல்லை? மனத்தாழ்மை இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை, சத்தியத்தை அறிய வேண்டும் என்கிற வாஞ்சை இல்லை, கிருபையை பந்தாடுகிறார்கள். அதனாலே அவர் வருத்தப்படுகிறார், ரொம்ப வருத்தப்படுகிறார். அவர் படுகிற வருத்தத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ரொம்ப கஷ்டம், ரொம்ப வருத்தப்படுகிறார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் வருத்தம் தான். அவர் வாழ்க்கை முழுவதும் வருத்தம் தான். ஆனால் அந்த அதிகாரத்தில் நீங்கள் நல்லா வாசித்தீங்கன்னா, ரட்சிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்று 3 இடத்துல மிகவும் குறிப்பாக வருது. முதலாவது வருது 10:1 வருது, ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்படுதல் என்றால் எதிலிருந்து நான் ரட்சிக்கப்படணும்னா எதிலிருந்து? முதலாவது என்னையே கில் பண்ணும், என்னையே டிஸ்ட்ராய் பண்ணும் பாவத்திலிருந்து. பாவத்திலிருந்து. இந்த பாவம் என்பது மனிதர்களுக்கு தின்றது, கொன்றது. பாவம் தான். மனுஷன் இவ்வளவு கஷ்டப்படுறது காரணம் மனுஷன்தான். பாவம். அவன் பாவத்திலிருந்து மனுஷன் வெளியே வர வேண்டியது இருக்குது. அதுக்கே இயேசு அல்லாமல் ஒரு வழி இல்லை. அதுபோல மரணம், மரணம். இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கோம். நேற்று செத்து போனவங்க, முந்தாள் செத்து போனவங்க, போன மாசம் செத்து போனவங்க, போன வருஷம் செத்து போனவங்க நம்ம ஞாபகத்துல கூட இல்லை. ஆனால் நம்ம சுகத்தோடையும் பலனோடையும் தீர்க்காயுசோடையும் 100 வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு நாள் எல்லாருக்கும் வரும் அந்த சவப்பெட்டி. எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். ஒரு நாள் நாம் போய்விடுவோம். ஆனால் அந்த நேரத்தை மனிதர்கள் யோசிக்க தைரியப்படுறாங்களா? அது பற்றி பேசுறாங்களா? இன்று நீ மரித்தால் எங்கே போவா என்று யாராவது கேள்வி கேட்டால், நான் நிச்சயமாக என் ஆண்டவரோடு கூட போவேன், நானோ பாடி ஆடி என் நேசரோடு கூட சேருவேன். அதை பற்றி மனிதர்கள் யோசிக்கிறார்களா? மரித்த பின் நாம் எங்கே போவோம் என்று எந்த பள்ளிக்கூடத்திலாவது ஒரு சப்ஜெக்ட் இருக்கின்றதா? பிரியமானவர்களே, மிக முக்கியமான realities, the realities, the character is not at all talked. The reality, the end of man is not at all talked. Life இதோடு முடிஞ்சு போறது இல்லையா? நம்ம செத்து போன பிறகு நம்ம அப்படியே போயிருவோங்கிறது கிடையாது ஐயா. நம்ம வாழ்க்கை ஒரு சைக்கிளாக 5 வருஷம் 5 தடவை 7 தடவை 10 தடவை வரப்போறது இல்லை ஐயா. அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு குறிக்கப்பட்டிருக்கின்றது.
அது பிறகு மனிதர்கள் நித்திய ராஜ்யத்துக்கு போகணும், இல்லைன்னா நரகத்துக்கு போகணும். அந்த நித்திய நரகத்துக்கு போகணும். யார் ரட்சிப்பா என்ன? யார் என்னை காப்பாற்றுவார்? இதற்கு தான் அவர் மிகவும் தெளிவாக பதில் கொடுக்கிறதை பாருங்கள். ரோமர் 10:6, 7, 8 பாருங்கள். விசுவாசத்தினால் ஆகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்க பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்தில் சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுவதும் அன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாயும் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையை. இதற்கு தான் ஊழியக்காரங்க வெஸ்ட் பெங்கால்ல இருந்து, ஜம்மு காஷ்மீர்ல இருந்து ஊழியக்காரங்க என்ன பரிசுத்த பவுல் அவர்கள் சொல்லுகிறார் என்றால், இது கிருபை, இதை ஏற்றுக்கொள்ளுங்கள், இதை கேள்வி கேட்காதீங்கள். Don't question it, don't question it. அம்மா எவ்வளவு நாள் நீங்க ஜெபம் பண்ணிட்டீங்க, நம்ம வீடு ஒன்றும் மாறலையே. பிள்ளைங்க கேள்வி கேட்கலாம், நம்ம எப்படி அவங்களுக்கு பதில் சொல்றது? ஒரு நாள் அவங்களும் அறிஞ்சுக்கிடுவாங்க. கடவுளை கேள்வி கேட்க மனிதனுக்கு உரிமை இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் அவர் எதை கோட் பண்ணுகிறார்? மனிதர்கள் செய்யறது ரெண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துல வராமல் இருக்கிறதுக்கு சாத்தான் வந்து முதலாவது கேள்வி போய் விடுவான். கொஸ்டின்ஸ், கொஸ்டின்ஸ், கேள்வி, கேள்வி, கேள்வி வந்தா விசுவாசம் அடிபட்டு போயிரும். கேள்வி கேட்காத விசுவாசம், நிபந்தனை இல்லாத விசுவாசம் எனக்கு தாருமாண்டவரே, என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் இங்கே கொடுமப்பா. கேள்வி கேட்காத விசுவாசம். மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்றாரு பாருங்க, அதுதான் பவுல் கோட் பண்றாரு. உபாகமம் 30:11 பாருங்க. உபாகமம் 30, நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்த வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்திலும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்த சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக சமுத்திரத்துக்கு அப்புறத்திலும் இல்ல அல்ல. நீ அந்த வார்த்தையின்படி செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாயும் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. என்ன அருமையாக சொல்கிறார். கடவுளை மனிதனே கேள்வி கேட்காத. இதான் அவர் சொல்ற முதல் பாயிண்ட். ரெண்டாவது அவர் என்னன்னா, ஒட்டி கேள்வி கேட்கறது இல்லை, நாமளாவது ஏதாவது செய்து கடவுளை கைக்குள்ள போடுறது. கடவுளை கைக்குள்ள போடணும் ஐயா, கடவுளை கைக்குள்ள போடணும். ஏன்னா நான் நினைக்கிறத அவர் செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்? எங்க நடக்கணும்னாலும் நடக்கிறேன், செருப்பு போட நடக்கணும் நடக்கிறேன், என்ன செய்யணும்னாலும் நான் செய்யறேன். ஆனா கடவுளை என் கைக்குள்ள போடணும். முடியவே முடியாது. நான் என்னத்தான் கடவுள் கைக்குள்ள போட முடியுமே தவிர கடவுளை என் கைக்குள்ள போட முடியாது. கடவுளுக்கு ஆணையிட எனக்கு உரிமை கிடையாது. ஒரு ஊழியக்காரனாக அந்த உரிமை எனக்கு கிடையாது. வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன். இயேசு நாமத்தினாலே எழும்பி நட.
கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனா மனிதருடைய ஆசை என்ன தெரியுமா? எப்படியாவது கடவுளை கைக்குள் போடணும். அதுக்கு கடவுளுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செய்திடணும். எவ்வளவு அழகான கோயில் கட்டணுமோ அவ்வளோ கட்டிடணும். எவ்வளவு அழகான உற்சவங்கள் செய்யணுமோ அவ்வளோ செய்யணும். எவ்வளவு நேர்த்தி பண்ணணுமோ அவ்வளோ பண்ணணும். இது வேண்டாம். அடுத்தது டீட்ஸ். முதலாவது கொஸ்டினிங், அடுத்தது செல்ஃப் எஃபர்ட். இவ்வளவு இவ்வளவு கிரியை நான் செய்யணுமா? இவ்வளவு குட் டீட்ஸ் நாம் செய்யணுமா? What good deeds a bad man can do. பிரியமானவர்களே பாருங்க, அந்த குட் டீட்ஸை பற்றி அவர் சொல்றாரு. அவர் மீகா சொல்றாரு பாருங்க. அப்ப ஆண்டு இருந்து குறுக்கிட்டு உன் குட் டீடு ஒன்று எனக்கு தேவையில்லைன்னு அது முடியும் அந்த வசனம். மீகா 6:6 பாருங்க. எண்ணத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்வேன். தகன பலிகளை கொண்டும் ஒரு வயது கன்றுக்குட்டிகளை கொண்டும் அவர் சந்நிதியில் வர வேண்டுமோ? ஆயிரங்களான ஆட்டுக்குட்டிகளின் பேரிலும் எண்ணெயாய் ஓடுகிற பதினாயிரங்களான ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாயிருப்பாரோ? என் அக்கிரமத்தை போக்க என் முதல் பேரானவனையும் என் ஆத்துமாவின் பாவத்தை போக்க என் கர்ப்பத்தின் கனியையும் நரபலியிட வேண்டுமோ, கொடுக்க வேண்டுமோ? அப்ப கர்த்தர் இருந்து சொல்றாரு, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? என்ன கிளியரான சாப்டர் தெரியுமா? இந்த ரோமர் 10வது அதிகாரத்தில் பவுல் அப்போஸ்தலன் எவ்வளவு வேதனையோடு அவர் எழுதுகிறார். அது சொல்லிட்டு அவர் ஒரு சிம்பிள் காஸ்பல் ரோமர் 10:9 இருக்கு பார்த்துக்கிடுங்க. நீங்க யாரையாவது தனித்தாள் ஊழியம் செய்தீங்கன்னா இந்த ரோமர் 10:9 தான் நீங்க யூஸ் பண்ணணும் பர்சனல் இவாஞ்சலிசத்துக்கு. Even for the Vishwavani missionaries, my brothers from Jammu Kashmir and West Bengal, you must know what is Romans chapter 10 verse 9. ரோமர் 10:9 பாருங்கள், எல்லாரும் வாசிங்க. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ரட்சிப்பு என்பது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அதுக்கு பேசிக் பைபிள் வேர்ஸ் இதுதான். 10வது வசனத்தை பாருங்க. 10:9 பிறகு 10 வருது பார்த்தீங்களா? நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இயேசு ராஜா என் இருதயத்துக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னா நான் சும்மா இருக்கவே மாட்டேன்.
நான் சும்மா இருக்கவே மாட்டேன். எல்லா நேரமும் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சொல்லுவோம், ஏற்ற வீட்டுக்காரங்களுக்கு சொல்லுவோம், நம்ம வேலை பார்க்குற இடத்துல உள்ளவங்களுக்கு சொல்லுவோம். தம்பிமார் 3 தம்பிமார் இங்கே உட்காந்துருந்தாங்க. இந்த தம்பிமாருக்கு நம்ம சொல்கிறோம். நம்ம யாருக்கும் சொல்லுவோம், இயேசு ராஜாவை தான் சொல்லுவோம், வேற ஒன்றுமே சொல்ல மாட்டோம். இயேசு ராஜாவை தான் சொல்லுவோம், இயேசு ராஜாவை தான் சொல்லுவோம், இயேசு ராஜா தான் சொல்லுவோம். சொல்றது நம்ம பொறுப்பு, விளைய செய்ய வேண்டியது அவருடைய பொறுப்பு. ஆனா நம்ம இருதயத்திலிருந்து வாஞ்சியோட பாரத்தோட சொல்லி கேட்காங்களோ கேட்கலையோ, ஏற்றுக்கொள்றாங்களோ எதுக்குறாங்களோ, நம்மளை ஏசுறாங்களோ, ஒன்றும் கவலைப்படக்கூடாது. ஆனா தாழ்மையோட சொல்லணும். யாரையும் புண்படுத்த நாம் அழைக்கப்படவில்லை, பண்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால நெகட்டிவ் அப்ரோச்சே இருக்கக்கூடாது, பாசிட்டிவ் அப்ரோச். அதுவும் நேரம் சமயம் பார்த்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை தொடங்கி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடங்கி, ஒரு நல்ல நேரத்தில் நம்ம சொல்லணும். 1 யோவான் 4:15, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிற எவனோ அவன் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். இது போக எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். தேவன் என்னில் இருக்கிறார், நான் தேவனில் இருக்கிறேன். எல்லாம் ஆண்டு பார்த்துக்கிடுவார், எல்லாம் நல்ல மாதிரியா நடக்கும். எல்லாம் நீங்க நினைச்சதை விட வேண்டிக் கொண்டதை விட ரொம்ப கூட்டம் தான் அப்பா உங்களுக்கு செய்வாரே தவிர குறைய செய்ய மாட்டாரு. உங்களுடைய கவலை என்னதான் இருக்கணும்னா, இவ்வளவு பெரிய இந்த கல்வாரி அன்பை ஜனம் ஒன்றும் உணரலையா, எங்கெல்லாமோ போயிட்டு இருக்காங்க, கூட்டம் குறையலையே. விளங்குதானே உங்களுக்கு சொல்றது? அடுத்த வருஷம் குறைஞ்சிரட்டும் ஐயா, அதுக்கு அடுத்த வருஷம் இன்னும் குறையட்டும் ஐயா. விளங்குதாமா நான் உங்களுக்கு சொல்றது? இதுக்காக தான் நீங்க ஏங்கணும். இதுதான் திறப்பின் வாசல்ல நிற்கிறது, ஏங்குறது, பெருமூச்சு விடணும், ஆளணும். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார். அவர் அதான் ஸ்டெப் 1 நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய இருதயம் விசுவாசிக்கணும். என்னுடைய வாய் இயேசுவை பற்றியோ இயேசுக்கு மகிமையை கொண்டு வருவது எதுவோ அதை பற்றியோ தவிர வேறு எந்த பாலிட்டிக்ஸும் பேசக்கூடாது. வேறு எந்த மனிதரை பற்றி நம்ம பேசக்கூடாது. யாருடைய காரியத்தை நம்ம தலையிடக்கூடாது. நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும். இயேசுனுடைய பிள்ளைங்க நீங்கன்னா இங்க அங்க போக முடியாது, கூடாது.
ரோமர் 12:1 அப்படிதான் கிளியரா சொல்லுது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி தான் நம்ம ஓட அழைக்கப்பட்டிருக்கோம். வேறு எதுவும் வரக்கூடாது உங்களுக்கு. அப்படியாக நாம் இருந்தோம் என்றால் 13ஆம் வசனத்துக்கு வாங்க. மூணாவது தடவை இந்த வருது ரட்சிப்பு. என் கூட சேர்ந்து வாசிக்க பார்க்கலாம் எல்லாரும். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். எவனும், அவன் எந்த எந்த விசுவாசத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த எந்த ஜாதியை சேர்ந்தவனாக இருந்தாலும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக மதம் என்பதே கிடையாது, ஜாதி என்பதே கிடையாது, மொழி என்பதே கிடையாது, நாடு என்பதே கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். என்னிடத்தில் வருகிற எவனையும் நான் ஒருபோதும் தள்ள மாட்டேன், ஒருபோதும் நான் தள்ள மாட்டேன். அதான் இயேசு கிறிஸ்து ஐயா. அப்படி உலகத்திற்கு இந்த வந்தாரையா, இந்த பூமிக்கு 33 வருஷம் தான் ஐயா. ஒரு single young man from Palestine, இந்த மாதிரி ஒரு ஆளு, ஒரே ஒரு யங் மேன், ஒரு இண்டிவிஜுவல் பரலோகத்திலிருந்து கீழே இறங்கி வந்து இவ்வளவு தூரம் ஒரு சுவிசேஷத்தை கொடுத்துட்டு, அவர் ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணல, அவர் ஒரு சிஇஓ வைக்கல, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் ஒரு புக் எழுதல, ஒரு மேனுவல் போடல. ஆனால் இன்று வரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அவருக்காக பேஷனேட்டாக இருக்கிறார்கள். அவரை ருசித்தவர்களுக்கு அவர் எண்ணம்தான் இரவிலும், அவர் எண்ணம்தான் பகலிலும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அருமையானவர். எதுக்காக இந்த ரோமர்ல 10ஆம் அதிகாரத்துல 15க்கு வாங்க. இதான் கீ பாயிண்ட். 15க்கு பாருங்க. எதுக்காக இந்த இயேசு என்னுடைய இருதயத்துக்கு வரணும்? ஏன் இயேசு எனக்கு அவசியம்? நல்லா பாருங்க. ரோமர் 10:15க்கு வாங்க. சமாதானம், சமாதானம் பிரியமானவர்களே, சமாதானம். நீங்க இப்போ 57வது அதிகாரம், தூரமாயிருக்கிறவர்களுக்கும் சமீபமானவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன். அதான் தீர்க்க தரிசனம், அதான் தீர்க்க தரிசனம். இன்னைக்கு 5 ஊழியக்காரர்களை கர்த்தர் சிருஷ்டித்திருக்கிறார். ஐயா பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார்கள். வட இந்தியாவுக்கு போகிறார்கள். அவர்கள் ஒரு கேள்வி, சில கேள்விகள் கேட்டார்கள். எனக்கு தெரியாது தம்பி செல்வராஜன் விஸ்வவாணி ஊழியர்களும் இந்த கேள்வி எல்லா பிரதிஷ்டையும் கேட்குறீங்களா? இந்த கேள்வி கேட்குறீங்க. இது கண்டிப்பா நீங்க இதை வாங்கிக்கிடணும். அது மாதிரி சரியான கீர்த்தனை பாட்டு பாடணும் இல்லையா? சரியான கீர்த்தனை பாட்டு பாடணும், சரியான ஜெபம். இன்னைக்கு சிருஷ்டிக்கப்பட்டார்கள். ஜம்மு காஷ்மீர்ல இந்த யங் கப்பு, நாளைக்கு சர்ச்சில் அவங்கள பார்த்தேன். ரூமுக்கு வந்த பிறகு நான் ஜெபம் பண்ணது, இவங்க கடைசி வரைக்கும் ஊழியக்காரங்களா இருக்கும். And any time young people can get deviate. முழு நேர ஊழியர்கள் எந்த டைம்லையும் சோர்ந்து போயிட முடியும். கடைசி வரைக்கும் இந்த விஸ்வவாணி ஊழியத்தில் அவங்க ஜம்மு காஷ்மீரில் ஒரு கோதுமை மணியாக இருந்தாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஜம்முக்கு விஸ்வவாணி ஒரு சர்ச் டெடிகேட் பண்ணுறாங்க. அதில் டெடிகேஷன் அன்னைக்கு நான் இருக்க முடியல. அதுக்கு முந்தின நாள் நாங்கள் போய் இருந்தேன். அந்த பார்டர், பாகிஸ்தான் பார்டர்லேருந்து ஒரு 30 மினிட்ஸ் போனால் பாகிஸ்தான் பார்டர் வந்துடும். 3 கிலோமீட்டர் தான் பார்டர். அந்த சர்ச்சில் அந்த யங் பாய்ஸ், ஜம்மு காஷ்மீர் தம்பிமார், எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. I was so happy to see this young workers in Jammu, young boys, local workers, Dogris, Kashmiris. Border போனோம், அங்க சோல்ஜர்ஸா இருக்காங்க. அங்க போய் இந்த தம்பிமார், இந்த விஸ்வவாணி தம்பிமார், நாங்க இயேசுவாமியுடைய ஊழியம் செய்யறோம், உங்களுக்கு இயேசுவாமி சொல்ல வந்திருக்கோங்க. அவங்க நல்லா உட்காந்து கேட்காங்க, நல்லா உட்காந்து கேட்காங்க. கடைசியில எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, என் மனைவி ஊர்ல இருக்கா. தம்பிமார் சொன்னாங்களே, நாங்க இஸ்லாம்னு வந்திருக்கோம், நாங்க ஒரு இஸ்லாம் சோல்ஜியர், அவருடைய மனைவிக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்காரு. என்ன ஆச்சரியமா இருக்குது ஐயா, என்ன அதிசயமா இருக்குது ஐயா. இயேசு எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறவர், இயேசு எல்லா குடும்பத்தையும் வழிநடத்துகிறவர், இயேசு ஒருவரையும் கைவிடாதவர். சொல்லணும்ப்பா அம்மா, நம்ம தைரியமா சொல்லணும் ஐயா, நம்ம சொல்லணும் ஐயா, நம்ம சொல்லணுமா, நம்ம சொல்லணும். எவ்வளவு சீக்கிரம் சொல்றோமோ அவ்வளவு வேகமாக மக்கள் அந்த நரகத்துக்கு தப்பிக்கொள்ளலாம். யோவான் 14:27, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமா நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 26:3 யாருக்காவது பாருங்க தெரியுமா? உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மை நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்தோடு காத்துக் கொள்வீர். பிலிப்பியர் 4:7, எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் என்னுடைய இருதயத்தை காத்துக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இங்க வந்திருக்கிற எல்லாருடைய இருதயத்தையும் காத்துக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இப்போ நீங்க இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னால் உள்ள கேள்வி நான் வாசிக்கல. பிரசங்கிக்கிற இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள், கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள், அது நமக்கு உங்களுக்கு தெரியும். ஆனா சமாதானம் என்பது பிரசங்கிக்க பிரசங்கிக்க அதிகமாகும், பிரசங்கிக்க பிரசங்கிக்க அதிகமாகும். அதனால நீங்க ஒவ்வொருவரும் உங்க வீட்டுல கூட ஒரு சின்ன ஜெபக்கட்டை வச்சு பிரசங்கிக்க ஆரம்பிச்சிடலாம். இல்ல ஒரு மெகபோன் எடுத்துக்கிட்டு ஒரு ரோட்ல நின்று என்ன செய்யலாம், வசனத்தை சொல்லலாம். காலையிலே ஒரு சைக்கிள் எடுத்துட்டு ஒரு கிராமத்துக்கு போய் வசனத்தை சொல்லலாம்.
நீங்க தெரு ஊழியம் செய்யணும், கிராம ஊழியம் செய்யணும், ஓப்பன் இயர் செய்யணும். பயப்படக்கூடாது. அதுக்கு முன்னால போய் நீங்க எங்க போகணுமோ, எந்த கிராமத்துக்கு போகணுமோ பிளான் பண்ணிக்கிடணும். அதே மாதிரி இந்த தம்பிமார் பிரசங்கிக்க பிரசங்கிக்க சமாதானம் அதிகமாகும். ஏனென்றால் பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? பிரசங்கிமார்களை அனுப்ப அனுப்ப சமாதானம் கூடும். பிரசங்கிமார்களை அனுப்ப அனுப்ப சமாதானம் கூடும். அடுத்தாப்புல அந்த கேள்விகளே வந்துச்சு பார்த்துக்கோங்க, எப்படி எப்படின்னு 4 தடவை வருது பார்த்துக்கோங்க. இந்த சமாதானம் கேள்விப்பட கேள்விப்பட அவர்களுக்கு சமாதானம் கூடும். கேள்விப்பட கேள்விப்பட சமாதானம் கூடும். மேலும் அவர்கள் இதை விசுவாசிக்க விசுவாசிக்க சமாதானம் கூடும். பிரியமானவர்களே, இதை ஆச்சரியமான முறையில ஆண்டவர் நமக்கு இந்த வசனங்களின் வாயிலாக கொடுத்திருக்கிறார்.